அம்மா, ரொம்ப வெயிலா இருக்கு. இந்த பதபதைக்கிற வெயில்ல உன்னால இப்ப பேங்க் வர முடியுமாமா? எழுபது வயது அம்மாவை அக்கறையோடு கேட்டார் பரந்தாமன் என்றுதான் சொல்ல வேண்டும். பரவாயில்லடா, நான் வரேன், சீக்கிரமா பேங்க் வேலையை முடிச்சுட்டு ஆத்துக்கு திரும்பி வந்துடலாம் என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். மறக்காம லாக்கர் கீயை எடுத்துக்கோ, அப்பாவுக்கும் உனக்கும் பேங்க் லாக்கர் ஜாயிண்ட் அக்கவுண்ட்ல இருக்கு என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். அம்மா எடுத்துக்கொண்டதும் ஒரு ஆட்டோ பிடித்து இருவரும் கிளம்பினார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். பரந்தாமன் பேங்க் மேனேஜரை பார்த்து அவரிடம் தன்னுடைய அப்பா இறந்து போனதை சொன்னார். ஒரு நல்ல கஸ்டமர் இறந்து போனதை நினைத்து சற்று நேரம் வருந்தினார் மேனேஜர் என்று தான் சொல்ல வேண்டும். டெத் சர்டிபிகேட், வாரிசு சர்டிபிகேட், பாஸ்புக் மேனேஜரிடம் கொடுத்த பின்பு ஒரு கவரிங் லெட்டர் அவரிடம் எழுதி கொடுத்துவிட்டு, என்னுடைய அம்மா வேதவள்ளி பெயர்லேயே எல்லாத்தையும் மாத்திடுங்க சார் என்றார் பரந்தாமன் என்று தான் சொல்ல வேண்டும். அம்மா தலையை குனிந்தபடி சோகமாக அமர்ந்திருந்தார். அப்பா இறந்து போன இந்த இருபது நாட்களில் அம்மா ரொம்பவும் தான் ஆடி போய்விட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். பரந்தாமனும் அவர் மனைவியும் இறப்பு என்பது எல்லோருக்குமே நிரந்தரமானது. அப்பா எழுபத்தி ஐந்தை வயது வரை நன்றாக வாழ்ந்துதானே இறந்தார் என்று அம்மாவை சமாதானப்படுத்தினார் என்று தான் சொல்ல வேண்டும். மேனேஜர் அவர்களை சற்று நேரம் வெளியே அமரச் சொன்னார் என்றுதான் சொல்ல வேண்டும். செப்டம்பர் மாத கடைசியில் மகன் ரமணனுக்கு உபநயனம் செய்துவிடலாம்னு அப்பாவிடம் கடந்த ஜூன் மாதமே நாள் பார்க்க சொல்லியிருந்தார் பரந்தாமன் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பா உடனே பத்து பதினைந்து வயது குறைந்தவராக ஆட்டோ பிடிச்சு நாலு இடம் போய் நல்ல நாள் பார்த்து குறித்து கொண்டு வந்தார். அப்போது பரந்தாமனுக்கு தெரியாது செப்டம்பர் முதல் வாரமே அப்பா போயிடுவாருன்னு என்றுதான் சொல்ல வேண்டும். பறந்து, நீ பணம் எதுவும் கொண்டு வர வேண்டாம், என் பேரன் ரமணனை மட்டும் இங்க கூட்டிண்டு வா, என் பேரனுக்கு எல்லா செலவையும் நான் தான் செய்வேன் என்று சந்தோஷமாக சொன்ன அப்பா இப்போது இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். பென்ஷன் பணம், நிலத்தில் கிடைக்கும் கொஞ்சம் மகசூல் பணம், இதெல்லாம் சேர்த்து வைத்திருப்பாரோ தவிர ஊர்ல ஒரு வீடு இருக்கு, அதையும் வாடகைக்கு விட்டிருந்தார். வாடகை பணத்தை நேராக பேங்குக்கு அந்த டெனன்ட் அனுப்பிவிடுவார் என்று தான் சொல்ல வேண்டும். லாக்கர்ல அதிகம் எதுவும் இல்லை, எதுக்கு அதுக்கு வேஸ்டா வருஷத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு வாடகை வேற கொடுக்கணும் என்று அம்மா ஒரு முறை சொன்னபோது, நம்ம பையன் சீக்கிரமா நிறைய நகைகள் வாங்கி அதுல அடுக்குவான் பாரு என்று அப்பா சிரித்து கொண்டே சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும்.
பரந்தாமன் சம்பாதிக்க ஆரம்பித்து முதல் மாத சம்பளம் வாங்கியவுடன் அவர் பெயரிலேயே ஒரு பேங்க் அக்கவுண்ட் திறந்து அதில் மாதா மாதம் சம்பள பணத்தை போட்டு சேமிக்க கற்றுக் கொடுத்தவர் அப்பா என்றுதான் சொல்ல வேண்டும். தற்போது பரந்தாமனுக்கு கல்யாணமாகி பல வருடங்கள் முடிந்த நிலையில் பிள்ளைகள் படிப்பு, நகர வாழ்க்கையில் வீட்டு வாடகை, இதர குடும்ப செலவுகள் என்று எப்போதும் செலவுக்கு மேல் செலவுதான் என்றுதான் சொல்ல வேண்டும். எந்த மாதமும் அப்பா பரந்தாமனிடம் பணம் அனுப்பச் சொல்லி கேட்டதே இல்லை. ஆனால் அதற்கு மாறாக அவர்தான் தீபாவளி, பொங்கல், கார்த்திகை தீபம், ஆடிப்பெருக்கு என்று எல்லோருக்கும் உடைகள் வாங்கி அனுப்புவதும், அவர் மனைவியிடம் டவுன்ல உனக்கு இதெல்லாம் செய்ய நேரமே இருக்காது என்று சொல்லி அம்மா விதவிதமான பட்சணங்கள் செய்து அனுப்புவதும் வருடா வருடம் நடந்த இன்பமான நிகழ்வுகள் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பாவும் அம்மாவும் தனியாக இருக்கிறார்கள் என்று லீவு விடும் போதெல்லாம் மகனை அவர்களிடம் அனுப்பி வைப்பார் பரந்தாமன். அப்பா அழுக்காது ஒவ்வொரு முறையும் பேரனுக்கு செயின், மோதிரம், பிரேஸ்லெட், சைக்கிள் என்று விலை உயர்வான பொருட்களை வாங்கி கொடுப்பார். அவருக்கு செலவுக்கு பணம் இருக்கான்னு எப்போதாவது பரந்தாமன் கேட்டாலும், நிறைய இருக்கு, கவலையே படாத, சிக்கனம்தான் சேமிப்பு, பகவான் கொடுக்கிறத பத்திரமா எண்ணி எண்ணி செலவு பண்ணாலே நிறைய சேமிப்பு தான் என்பார் என்றுதான் சொல்ல வேண்டும். சார், மேனேஜர் உங்களை கூப்பிடுறார் என்று சொன்னவுடன் அப்பா பற்றிய நினைவுகள் கலைந்து உள்ளே சென்றார் பரந்தாமன் என்றுதான் சொல்ல வேண்டும். உங்க அப்பாவோட அக்கவுண்ட்ல நான்கு லட்சத்தி எண்பதாயிரம் இருக்கு, அதை அப்படியே உங்க அம்மா அக்கவுண்டுக்கு மாத்திடவா என்று கேட்டார். சரி சார் என்று இவனும் சொன்னான். வெளியே வந்து அம்மாவிடம் சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். அம்மா உடனே, அது எல்லாத்தையும் ரமணனோட உபநயனத்துக்கு நீயே எடுத்துக்கொள், அதுக்கு தானே உன்னோட அப்பா சேர்த்து வைத்திருந்தார் என்றாள் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த நிலையில் உபநயனம் எப்படிமா என்று கேட்டான். அதை நீ எப்போது செய்தாலும் இந்த பணத்துல தான் செய்யணும், அதுதான் அப்பாவோட ஆசை என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். சரிம்மா, இப்ப மேனேஜரிடம் சொல்லிக்கொண்டு ஆத்துக்கு கிளம்பலாம் என்று சொன்னான். மேனேஜர் ராக் லாக்கர்ல எதுவும் பார்க்கலையா என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். ஓ சாரி சார், அதை மறந்தே போயிட்டோம் என்று சொல்லிவிட்டு அம்மாவும் பையனும் பேஸ்மெண்ட் சென்று லாக்கரை சாவி போட்டு திறந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். உள்ளே இரண்டு பெரிய பேப்பர் கட்டுகள். பிரித்து பார்த்தபோது அவைகள் அந்த பேங்கின் ஷேர் பத்திரங்கள். ஆயிரம் ஷேர்கள், ஒவ்வொன்றும் ஆயிரம் ரூபாய் மதிப்பிற்கு ஷேர்கள் எல்லாவற்றையும் அம்மாவின் பெயரில் வாங்கி வைத்திருந்தார் அப்பா என்றுதான் சொல்ல வேண்டும். பத்து லட்சம் ரூபாய்க்கான ஷேர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அது தவிர தனியாக ஒரு சுருக்கு பை லாக்கரில் இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். பரந்தாமன் அவசரமாக அதை எடுத்து பிரித்து பார்த்தார். உள்ளே ஒரு செட் வெள்ளி பூணூல், ஒரு செட் தங்க பூணூல் என்றுதான் சொல்ல வேண்டும். அதை பார்த்த பரந்தாமனுக்கு துக்கம் பீறிட்டது. குலுங்கி குலுங்கி அழ தொடங்கினார் என்றுதான் சொல்ல வேண்டும். பேரனின் உபநயனத்துக்கு எவ்வளவு பிளான் செய்து வைத்திருக்கிறார் அப்பா. ஆனால் அதை சிறப்பாக நடத்தி வைக்க அவர் உயிருடன் இல்லையே. வேதனையில் உருகினார் பரந்தாமன் என்றுதான் சொல்ல வேண்டும். கண்கள் கலங்கிய அம்மா மகனை ஆறுதல் சொன்னாள் என்றுதான் சொல்ல வேண்டும். எல்லாவற்றையும் பத்திரமாக எடுத்துக்கொண்டு இருவரும் வெளியேறினார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆட்டோவில் வீட்டுக்கு வரும்போது பரந்தாமன், எனக்குன்னு ஒரு செலவு கூட வைக்கலையே அப்பா, உங்களுக்கும் கூட பேங்க் ஷேர் பத்து லட்சத்துக்கு வாங்கி வச்சுட்டு போயிட்டாரு. அவரோட காலத்துக்கு பிறகும் அவர் காசு நமக்கு வந்து கொண்டிருக்கு. அம்மாவின் கரத்தை பிடித்து கொண்டு சோகத்தில் மனம் கலங்கினார் என்றுதான் சொல்ல வேண்டும். அதாண்டா அப்பா என்று சொன்னார் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பா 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 என்று பரந்தாமன் உள்ளம் நெகிழ்ந்தார். ஒரு அப்பா இறந்த பிறகே உலகம் அவரை முழுதாக புரிந்து கொள்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். தாய் பத்து மாதங்கள் தன் குழந்தையை சுமந்தாள் என்றால், தகப்பனோ தன் வாழ்நாள் பூராவும் உழைப்பிலும் மனதிலும் தோளிலும் குழந்தையை சுமக்கிறான். அப்பா அப்பாதான் என்றால் என்றான்.